அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது அருணகிரிநாத சுவாமி பாடிய அண்டர்பதி எனத் தொடங்கும் திருப்புகழ் பாடலும் அதன் விளக்கமும் பார்க்கலாம். இந்த திருப்புகழ் பாடல் பாடப்பட்ட தலம் சிறுவாபுரி. சிறுவர்கள் ராமபிரானோடு போரிட்ட தலம் என்பதால் இந்த தலத்திற்கு சிறுவாபுரி என்று பெயர் வந்தது. இந்த தலத்திலே முருகப்பெருமான் அபயவரதனாக காட்சி கொடுக்கிறார். இப்பொழுது இந்த பாடலை பார்க்கலாம். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே அந்தரியொடு நாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் மெண்டிசையில் உளபேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானு இன்பமுற மகிழ்கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். இப்பொழுது இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்கலாம். அசுரர்களால் தேவலோக பதவியை இழந்த இந்திரனுக்கு மீண்டும் தேவலோகத்தில் குடிபுக செய்து அவனை மீண்டும் தேவலோகத்திற்கு அரசனாக்கி நெருங்கி வந்த அசுரர்களின் உருமாறி அவர்களை மடிய செய்து தேவர்களின் மனம் மிகவும் சந்தோஷம் அடையும்படி முருகப்பெருமான் அருள் செய்த போது அந்தரி என்பவளான காளிதேவி சிவபெருமானோடு மகிழ்ந்து நடனமாடவும் கூடே இருந்த விநாயகப் பெருமானும் உமாதேவியும் மகிழ்ந்து சந்தோஷமடைய விண்ணுலகம் மட்டுமல்லாமல் பூமியில் உள்ள முனிவர்களும் எட்டு திசையில் உள்ளவர்களும் மகிழ்ச்சி அடைய இந்திரனும் பிரம்மதேவரும் எதிரே நின்று சந்தோஷத்தில் களிக்கவும் லக்ஷ்மியும் திருமாலும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இன்பமாக வாழ்த்துக்களை கூறவும் ஆற்றல் பொருந்திய வலிமையான மயிலுடன் ஆடி என் முன் நீ வரவேண்டும் முருகா என்று பாடுகிறார் அருணகிரிநாத சுவாமிகள். பாடலின் அடுத்த வரிகளை பார்க்கலாம். பொண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாளா புந்தி நிறை அறிவாள உயர்த்தோளா பொங்கு கடலுடனாகம் விண்டு வர இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே.
தாமரை மலர் போன்ற கண்களை உடையவனே, தேவர்கள் வளர்த்த மகள் தேவயானையின் மணவாளனே, புந்தி நிறை அறிவாள உயர்த்தோளா. முருகனுக்கு ஞான பண்டிதன் என்று பெயருண்டு. இங்கே ஞானக் கடவுளான முருகனை அருணகிரிநாதர் அறிவு நிறைந்த மெய்ஞானியே என்று பாடுகிறார். பொங்கு கடலுடன் நாகம். இங்கே அருணகிரிநாத சுவாமிகள் வேலுடைய வீரத்தை புகழ்ந்து கூறுகிறார். பொங்கிய கடலோடு கிரௌஞ்ச மலையையும் பிளவுபட செய்து ஏழு மலைகளின் வலிமையையும் பாய்ந்து அழித்த பொன்னொளி பரப்பி சுடர்வீசும் கூரிய வேலை உடைய வேலாயுதனே என்கிறார் அருணகிரிநாதர். தன்தரள மணிமார்பா, குளிர்ந்த முத்து மாலையை அணிந்த மார்பனே, செம்பொன்னின் அழகு நிறைந்த உருவத்தோனே, நல்ல தமிழில் மிகுந்த நேசம் கொண்ட முருகேச பெருமாளே, எப்பொழுதும் உன்னை வணங்கும் அடியார்களின் சிந்தையிலே குடிகொண்ட குளிர்ந்த சிறுவைத் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். இந்த திருப்புகழ் பாடலை தினமும் படித்து வந்தால் சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாகும். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். இந்த பாடலை பாடி நாம் அனைவரும் பயனடைவோம். நன்றி.